எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் பர்ன் அவுட், அதாவது சலிப்பு தன்மை. உங்க வாழ்க்கை ரொம்ப சலிப்பா இருக்கா? எந்த வேலையிலுமே ஆர்வம் காட்ட முடியலையா? மனதளவிலையும் நீங்க ரொம்ப சோர்வா உணர்றீங்களா? இல்ல மன அழுத்தம் இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா? இந்த கொஸ்டின் எல்லாத்துக்குமே நீங்க ஆமா அப்படின்னு பதில் சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க அலர்ட்டா இருக்க வேண்டிய டைம் இதுதாங்க. சலிப்புத்தன்மை இது கிட்டத்தட்ட ஒரு நோய் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். எப்படி மன அழுத்தம் அப்படின்றது பாதிச்சது அப்படின்னா எவ்வளவு நமக்கு ப்ரீகாஷன் பண்ணணுமோ அதை விட சலிப்புத்தன்மை அப்படின்னு ஏற்படும் போது ரொம்ப ரொம்ப ப்ரீகாஷன் எடுக்கணுங்க. மன அழுத்தம் அப்படின்றது நமக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான், குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு பர்டிகுலர் வேலை விஷயத்துல எனக்கு ஸ்ட்ரெஸ் வந்திருக்கு அப்படின்னா எப்ப அந்த வேலை கம்ப்ளீட் ஆகுதோ அந்த ஸ்ட்ரெஸ் லெவலும் உங்களுக்கு போயிடும். அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் பிரச்சனையால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வந்திருக்கு அப்படின்னா எப்ப அந்த பிரச்சனை சால்வ் ஆகுதோ அந்த நேரத்திலேயே இந்த ஸ்ட்ரெஸ் லெவலும் காணாம போயிடும். ஆனா சலிப்புத்தன்மை, வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சலிப்பு அப்படின்ற உணர்வு பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் போகாதுங்க. மன அழுத்தத்தை விட ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயமே சலிப்புத்தன்மை தான். இது சில விதமான நம்மளோட வாழ்க்கையோட நடைமுறை லைஃப் ஸ்டைல நீங்க மாத்துறது மூலியமா இந்த சலிப்புத்தன்மை அப்படின்ற விஷயத்த குறைச்சிட்டே வரலாங்க. ஆனா எப்ப உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிகுறிகள்ல ஏதாவது ஒண்ணு இருக்கோ அப்பயே நீங்க முழிச்சுக்க வேண்டிய காலம் வந்தாச்சுன்னு அர்த்தம். ஒரு காலத்துல ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த வேலை, ரொம்ப ஆசைப்பட்டு நம்ம எடுத்த வேலை இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தலைவலி மாதிரி தெரியலாம். எவ்வளோ லாங் லீவ் எடுத்துட்டு நீங்க போனா கூட உங்க மனதுல ரெஸ்ட் அப்படின்றது இல்லை அப்படின்னா, மன அழுத்தம் மாதிரியே இருக்கு அப்படின்னா அப்பயும் நீங்க கண்டிப்பா சளி இதெல்லாமே சலிப்புத்தன்மையோட அறிகுறி தான் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றதுதான் இந்த சலிப்புத்தன்மை. நமக்கு சில நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய வேலையில சுத்தமாவே ஆர்வம் இல்லாம இருக்கும். இல்லாட்டினா அந்த ஆற்றலே நம்ம உடம்புல இல்ல, ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இல்லாட்டினா சம்பந்தப்பட்ட வேலையை வந்துட்டு ரொம்ப வந்து சலிப்பு கொடுக்கும். எப்பயுமே வந்து கொஞ்சம் செய்யறதுக்காட்டியுமே பயங்கர சலிப்பான ஒரு உணர்வை வந்து நமக்கு கொடுக்கும். குறிப்பிட்ட ஒரு கால நேரத்துக்குள்ள முடிக்க வேண்டிய விஷயத்த டபுள் மடங்கோ இல்ல த்ரிபிள் மடங்கோ நாட்கள் எடுத்து முடிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஸ்லோவா வேலையை செய்வோம். எப்ப நம்ம ஒரு வேலையை ஸ்லோவா ஆக்கிட்டோமோ அப்பயே நமக்கு சம்திங் ராங் அப்படின்றது நீங்க அலர்ட்டா ஆயிடணுங்க.
அப்ப நீங்க உணர்ந்துக்கக்கூடிய விஷயம் தான் இந்த சலிப்புத்தன்மை. ஒருத்தருக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப வெறுப்பு ஏற்படுத்துது, ரொம்ப இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்கு அப்படின்னா, அந்த விஷயத்து மேல அவங்களுக்கு சலிப்புத்தன்மை அதிகமாயிருக்கு அப்படின்னு அர்த்தம். சில நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சலிப்புத்தன்மை இருக்கும்போது அவங்க வந்துட்டு ம- சொன்ன மோ- சொன்ன மாதிரி வேலையில ஆர்வம் இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க, நல்ல வேலையெல்லாம் செய்வாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பணியிடத்துல அவங்க கூட வேலை செய்யற சக ஊழியரோட என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு எடுத்தாலும் ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது என்ன இந்த மாதிரி செஞ்சிருக்கீங்க, அது என்ன இந்த மாதிரி செஞ்சிருக்கீங்க அப்படின்னு ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு உண்டாகும். சில நேரத்துல நான் மட்டும் தான் வேலை செய்யறேன், மத்தவங்க யாருமே வேலை செய்யல, என்ன மாதிரி யாருமே வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா பேசுவாங்க. இந்த மாதிரி பேசினா கூட இதுவும் ஒரு சலிப்புத்தன்மையோட அறிகுறிதாங்க. இந்த சலிப்புத்தன்மை அப்படின்னு நமக்கு ஏற்படுறதுக்கு முக்கியமான விஷயமே மூளையோட பங்குதாங்க. மூளையை நம்ம பத்திரமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சலிப்புத்தன்மை அப்படின்றது அதிகமா நமக்கு அஃபெக்டே ஆகாது. நம்ம மூளையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய வேலையை கண்ட்ரோல் பண்றதுக்கெல்லாம் ஒரு சிறிய ஒரு பார்ட் வந்து நம்ம மூளையில இருக்கு. அது கரெக்டா நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது ஒர்க் ஆயிட்டே இருக்கும். எப்ப அந்த சின்ன போர்ஷன் வந்து அந்த பார்ட் நம்ம மூளையில வேலை செய்ய விடாம இருக்கோ அப்படின்னா சலிப்புத்தன்மை நமக்கு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த போர்ஷன் வந்து கரெக்டா வேலை செய்யற மாதிரி நம்ம நம்ம மூளையை வந்து ஆக்டிவா வச்சுக்கணும். ஸோ இந்த மூளையோட ஆக்டிவ்னஸ் எப்ப குறையுதோ அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நீங்க நிறைய ஆக்டிவா நிறைய வேலை செஞ்சிருக்கவங்களா இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வேலையுமே செய்யாம உங்களோட வேலையோட தரமும் பாத்தீங்கன்னா குவாலிட்டி இல்லாம இருக்கிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா எந்த கிரியேட்டிவிட்டியும் இல்லாம நான் ஏதோ வேலை செய்யறேன் அப்படின்னு செய்யறது. இல்லாட்டினா நாள் முழுவதும் நிறைய வந்து வேலை இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்க வேண்டியது, ஒரு பதற்றமான ஒரு உணர்வோடையே இப்பொழுதும் இருக்கிறது. இல்ல ஒரு குறிப்பிட்ட வேலை செய்யறதுக்கு நாலு மணி நேரத்துல முடிக்கக்கூடிய வேலைய பன்னெண்டு மணி நேரம் ஆயும் முடிக்காம இருக்கிறது. சிந்திக்கிற விஷயமே இல்லாம ஏதோ ஒருத்தவங்க சொன்னாங்க நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி செய்யறது. இந்த மாதிரி எந்த விஷயம் உங்களுக்கு நடந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சலிப்புத்தன்மையோட பாதிப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு டிசீஸ் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இதுக்கு முக்கியமா வந்து நம்ம என்ன பண்ணணும், இதை விட்டு எப்படி வெளியில வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில விஷயம் வந்து டெய்லி நம்ம செய்யக்கூடிய விஷயத்த மாத்தி பண்ணீங்கன்னாவே ஈஸியா வந்து உங்களால இந்த சலிப்புத்தன்மை அப்படின்ற உணர்வை விட்டு வெளியில வர முடியுங்க. முதல் வேலை வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா சொல்லும் போது எந்த வேலையுமே சீரியஸா செய்யக்கூடாதுங்க, ஜாலியா செய்யணும். நம்மளோட வேலை இன்னைக்கு நம்ம கையில இருக்கு அப்படின்னா இந்த நாள் நமக்கு இனிய நாள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரேடியா எனக்கு இன்னைக்கு ப்ராஜெக்ட் இன்னைக்கு தான் டெட்லைன், இன்னைக்குள்ள நான் முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு வேலையில ரொம்ப தீவிரமா போயிட்டே இருந்தீங்கன்னா அதுல பாதிப்பு யாருக்கு அதிகம் பார்த்தோம்னா நமக்கு தாங்க. அதனால எப்பயுமே வேலையில நாற்பது மடங்கு மட்டும் நீங்க தீவிரத்தை காமிச்சா போதும். மீதி அறுபது பர்சன்டேஜ் மற்ற விஷயத்துக்கு நீங்க அக்கறை கொடுக்கணும். ரெண்டாவது விஷயம், உங்களோட அலுவலகத்துல எப்ப எப்படி முக்கியமான விஷயமாக இருந்தாலும் சரி, இல்ல அவ்வளோ அர்ஜென்ட்டா நான் இன்னைக்குள்ளேயே முடிக்க வேணும், இல்ல கண்டிப்பா நாளைக்குள்ள நான் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் பெண்டிங்கா இருந்துச்சுன்னா அதை வீட்டுக்கு கொண்டு வர பழக்கத்தை நிறுத்திடுங்க. நீங்க இது வரைக்கும் வீட்டுக்கு கொண்டு வந்திருந்தீங்கனாலும் சரி, இனிமே கொண்டு வராதீங்க. இந்த மாதிரி நீங்க கொண்டு வர்றதால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட குடும்ப உறவுகள் ஆட்டோமேட்டிக்காவே அவங்க உங்களோட வேலைக்கு ஏத்த மாதிரி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. இப்படி எப்படியுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு காலத்துல உங்களோட குடும்ப உறவுகளே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனாலதான் ஆபீஸோட வேலை ஆபீஸ்ல வச்சுக்கணுங்க. ஃபேமிலின்னு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் நீங்க ப்ரையாரிட்டி கொடுக்கணும். ரெண்டுத்தையும் மிக்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா சலிப்புத்தன்மையும் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு தான் அதிகமா அஃபெக்ட் ஆகும். குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணணுங்க. குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைங்களோடையும், இல்ல நம்மளோட நண்பர்கள், பாசிட்டிவ் நண்பர்கள், சில நண்பர்கள்லாம் பாத்தீங்கன்னா பேசும்போதே நமக்கு பூஸ்டப் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பாசிட்டிவா சேர்ஃபுல்லா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட நிறைய நேரமும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட கொஞ்சம் நேரத்தையும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது சலிப்புத்தன்மை அப்படின்ற அந்த உணர்வே உங்களுக்கு வராது. எப்ப உணர்வு வருதோ அப்பதான் பாதிப்பு அதிகமாகும். உணர்வே இல்லாத போது பாதிப்பு அதிகமா இருக்காது. இன்னொன்னு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா தூக்கம். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு அது ஏதோ ஒரு பெரிய விஷயம் பண்ண மாதிரி, நான் இந்த மாதிரி வந்துட்டு நைட்டு ஃபுல்லா முழிச்சு இந்த வேலையை முடிச்சுட்டேன் பாருங்க இன்னைக்கு அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. ஆக்சுவலா நீங்க முடிச்ச விஷயத்தை விட லூஸ் பண்ண விஷயம் தான் அதிகம். தூக்கம் அப்படின்றது நம்மளோட இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கும் முக்கியம், நம்மளோட மறுநாள் நம்மளோட எனர்ஜி லெவலுக்கும் முக்கியம். ஸோ போதுமான தூக்கத்தை வந்து கரெக்டா நீங்க கொண்டு வரணுங்க. எப்ப தூக்கம் பாதிக்குதோ அப்ப உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையும் ஒண்ணு ஒண்ணா தலை தூக்க ஆரம்பிக்கும். ஸோ தூக்கத்தை கரெக்டா ரெகுலேட் பண்ணிக்கணும். இது எதுவுமே என்னால பண்ண முடியல, அப்பயும் எனக்கு சலிப்புத்தன்மை அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க ஜென்ரலாவே சாதாரணமா ஒரு டாக்டரை போயிட்டு பார்க்கலாங்க. எல்லா விஷயத்துக்குமே சீரியஸா நம்ம எடுத்துக்கிற ஆளு மன விஷயத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனநல சம்பந்தப்பட்ட விஷயம் வந்துச்சுன்னா மத்தவங்கள்ட்ட ஷேர் பண்றதுக்கும் டாக்டரை போய் பார்க்கறதுக்கும் தயக்கம் காட்டுவோம். இந்த ஒரு அப்டக்கல்ஸை நம்ம கொஞ்சம் மாத்தி வச்சுக்கணுங்க. தேவைப்படும் போது டாக்டர்கிட்ட கவுன்சிலிங் போறது தப்பு இல்லை. முன்னாடி மாதிரி நம்ம அதை பத்தி தப்பா யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா இனிமே நம்ம கொஞ்சம் மாறிக்கணுங்க. இதெல்லாம் தான் பேசிக் டிப்ஸ் வந்து உங்களுக்கு இந்த பேர்ன் அவுட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு. ஆனா உண்மையிலேயே பேர்ன் அவுட்டை விட்டு வெளியில வரணும் அப்படின்னா சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா எக்ஸசைஸ்.
எக்ஸசைஸா? எந்த விஷயம் கேட்டாலும் எல்லாத்துக்கும் எக்ஸசைஸ்னே சொல்றீங்களே, இதுக்கும் அதுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனநல சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்குமே எக்ஸசைஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்க எந்த விஷயம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் எக்ஸசைஸ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பாடியை மூவ் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனநிலை மாறுறத நீங்க உணர முடியும். ஒரு வீட்டுல ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்க ரெகுலரா உட்கார்றீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு உங்களுக்கு டியூன் ஆயிருக்குங்க. அங்க போனீங்கன்னாவே உங்களுக்கு ரிலாக்ஸ்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதே அந்த இடத்துல உட்காராம அந்த பர்னிச்சர்ஸை கொஞ்சம் மாத்தி போட்டு இடத்த மாத்தி நீங்க போட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப நீங்க இவ்வளவு நாள் பழகிட்டு இருந்த அதே வீடே உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். வித்தியாசமா புது வீடு மாதிரி கூட உங்களுக்கு தோற்றத்தை கொடுக்கலாம். ஸோ நம்ம நம்மளோட பாடியை மூவ் பண்றது மூலியமாவே மனநல சம்பந்தப்பட்ட விஷயத்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை டியூன் பண்ண முடியுங்க. அதனாலதான் கண்டிப்பா உங்க பாடியை மூவ் பண்ற மாதிரி எக்ஸசைஸும் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ரொம்ப எல்லாம் வந்து நிறைய வந்து ஜிம்லாம் போயிட்டு தான் செய்யணும் அப்படிலாம் இல்லைங்க. சாதாரணமா செய்யக்கூடிய ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். ஒரு கையை கூட்டு தூக்கி ஆட்டுறது, சாதாரணமா பிளட் ஃப்ளோ நம்ம உடம்புக்கு எல்லா இடத்துக்கும் போற மாதிரி மூவ் பண்றது, மார்னிங்கோ இல்லை ஈவினிங்கோ அப்படி பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் மார்னிங் பண்றது நல்லது. உங்களுக்கு நேரம் கிடைச்சது அப்படின்னா ஹாஃப் அன் அவர் வரைக்கும் செய்யலாம். முடியாத பட்சத்துல குறைஞ்சது அஞ்சுல இருந்து பத்து நிமிடமாவது மார்னிங்ல டெய்லி ருட்டீனா செய்யற மாதிரி ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸை நீங்க செய்ய ஆரம்பிக்கணுங்க. இது அன்னைய டேக்கு உங்களுக்கு ரெஃப்ரெஷ் பண்றதுக்கு உதவும். அடுத்தது பாத்தீங்கன்னா குயிக் வாக், நடக்கணும். நடைப்பயிற்சியை இந்த தடவை எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே நடைப்பயிற்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது. காலையில பண்ண முடியல அப்படின்னா மதியம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இல்ல ஈவினிங் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்படி ஏதாவது போகலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்க ஒரு குயிக் வாக், ஷார்ட் வாக், ரொம்ப ஃபாஸ்ட் வாக்கை பண்ணீங்க அப்படின்னா அன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எனர்ஜி எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்தா உங்களால கண்டிப்பா உங்களோட சலிப்பு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்த ஒத்தி போட முடியாதுங்க. வேலைக்கு நடுவுல நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, இல்ல ஆபீஸ்ல பரபரன்னு வேலை செய்யக்கூடிய ஆட்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான ஆக்டிவ் பிரேக்ஸை நீங்க எடுத்துக்கணும். அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ கண்ணை மூடி ஒரு இடத்துல உட்கார்றது, இல்ல ஜஸ்ட் ரோட வேடிக்கை பாக்குறது, இல்ல ஒரு இடத்துல போயிட்டு சும்மா ஜம்ப் பண்றது, இல்ல ஒரு பார்க்ல போயிட்டு சும்மா உட்கார்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான ஆக்டிவ் பிரேக்ஸை நீங்க கொடுத்துட்டீங்கன்னாவே போதுங்க. டைம் டு டைம் உங்களுக்கு நல்ல எனர்ஜி லெவல் பூஸ்ட் ஆகும். இதெல்லாம் தாங்க பேசிக்கா நம்ம சொல்லக்கூடிய விஷயம். எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா சலிப்புத்தன்மை அப்படின்றது காணாமையே போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸசைஸ்க்கு அடுத்தது சொல்ல வேண்டியது சாப்பாடு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம மனநலத்துக்கும் சரி, உடல் நலத்துக்கும் சரி, பேலன்ஸ்டு ஃபுட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Eat balanced diet. எந்த பிரச்சனை வந்தாலும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் பேலன்ஸ்டு ஃபுட்டு சாப்பிடுங்க.
நீங்க நிறைய சாப்பிட்டாலும் சரி, கம்மியா சாப்பிட்டாலும் சரி, பேலன்ஸ்டா சாப்பிடுங்க. உங்களுக்கு அதுல தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கிற மாதிரி பேலன்ஸ்டு ஃபுட்டா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில நேரத்துல ஆஃபீஸ் வேலையா பரபரன்னு நம்மளால போகும்போது காலையில இந்த மாதிரி பேலன்ஸ் ஃபுட்லாம் செய்ய முடியல அப்படின்னா தப்பே இல்லைங்க. நீங்க சாலட் மாதிரி விஷயத்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே அப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்டர்னேட் டேஸா அதை சாப்பிடலாம். ஒரு கிரைன் பவுல்ஸ் செஞ்சு வச்சுக்கலாம். சாலட் மாதிரி பண்ண முடியல அப்படின்னா கிரைன் பவுல்ஸ் நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள சாப்பிட்ற மாதிரி பவுல்ஸ். அப்ப எப்ப பிரேக் கிடைக்குதோ ஒரு பேக் எடுத்து வச்சு அப்படி நம்ம சாப்பிடலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா ஸ்மூத்தி பேக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. டைமே கிடைக்கல சாப்பிட்றதுக்குன்னு சொல்றவங்க கூட ஸ்மூத்தி பேக் மாதிரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா, ஸ்மூத்தின்றது நம்ம என்ன முக்கியமான விஷயமோ எல்லாத்தையுமே மிக்சியில போட்டு ஒரு அடி அடிக்கிறது, அதுதான் ஜூஸ் மாதிரி. இதுதான் நம்ம ஸ்மூத்தி பேக்குன்னு சொல்றோம் இந்த இடத்துல. இந்த மாதிரி நீங்க மீல்ஸ்க்கு நடுவிலையோ இல்ல மீல்ஸை ஸ்கிப் பண்ணும் போதோ ஏதாவது சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட எனர்ஜி லெவல் டவுன்ல போகாம ஸ்மார்ட்டா இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்மார்ட் ஸ்நாக்ஸ் மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடணும், எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும், அப்படி ஒரு பிரேக் விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பாத்தீங்கன்னா காஃபி ஷாப்ல போயிட்டு நிக்கிறாங்க. இல்லாட்டினா வேற ஏதாவது சமோசா, பஜ்ஜி அந்த மாதிரி ஐட்டம் எடுக்கிறாங்க. இது மாதிரி நீங்க ரெகுலரா எடுக்கும்போது பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு ஹெல்த்தி ஃபுட்டா இருக்காதுங்க. சுகரி அதிகமா இருக்கிறதும் ஆயிலி அதிகமா இருக்கிறதும் ஹெல்த்தி ஃபுட்டு கிடையாது. ஸோ நீங்க ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மனநலத்தையும் சரி உடல் நலத்தையும் சரி சேர்ந்து உங்களுக்கு பூஸ்டப் பண்ணும். நட்ஸ் சாப்பிட்றதோ இல்லை ஒரு யோகர்ட் சாப்பிட்றதோ இல்லை புரோட்டீன் அதிகமா இருக்கிற மாதிரி பார்ஸ் வாங்கி சாப்பிட்றதோ இந்த மாதிரிலாம் நீங்க ஹங்க்ரியா ஃபீல் பண்ணும்போது பசி எடுக்கும் போது சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எனர்ஜி லெவல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதுதான் மெயினான விஷயம். சில பேரால மீல்ஸ் எல்லாம் சாப்பிட முடியலன்னா ஃப்ரூட் சாலட் மாதிரி, ஸோ இல்லை ஸ்பினாச் அந்த மாதிரி கீரை வெரைட்டிஸை வந்து மிக்ஸ் பண்ணி ஸ்மூத்திஸாகவும் அப்படியும் சாப்பிடலாம். ஸோ இது எல்லாமே நம்மளோட விஷஸ் தான். ஸோ முக்கியமா பேலன்ஸ்டு ஃபுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். மூணாவது விஷயம் சொன்ன மாதிரி ஸ்லீப்புக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணணுங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஸ்லீ தூக்கத்துக்கு டைம் ஒதுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அதே கன்சிஸ்டண்டா தூங்குறதுக்கு பார்க்கணும். ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு பின்னாடி அப்படின்னா பண்ணக்கூடாது. ஸோ இதுதான் பேசிக்கா சலிப்புத்தன்மை வராம நம்ம லைஃப்பை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயம். இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணீங்கன்னாவே போதுங்க, பேர்ன் அவுட்ன்றது உங்களுக்கு வராது. நான் எப்படி எனக்கு பேர்ன் அவுட் வந்துருச்சுன்னு செக் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்திலேயே ஒரு சில சிம்டம்ஸ்லாம் சொன்னேன். ஆனா முக்கியமா பார்த்தீங்கன்னா, நீங்க ஆஃபீஸ்ல வந்து அடிக்கடி ரொம்ப சோர்ந்து போறீங்களா, ரொம்ப எக்ஸாஸ்ட் லெவல்ல சோர்ந்து போறீங்களா, வீட்டுக்கு வந்தோடனே எப்படா படுப்போன்னு இருக்கா, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா பேர்ன் அவுட் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சில பேர் பார்த்தீங்கன்னா தனிமைப்படுத்திப்பாங்க, தன்னை யார் கூடயுமே ஒட்ட வச்சுக்க மாட்டாங்க. ஈவன் ஆஃபீஸ்ல இருந்தா கூட யார்கிட்டயும் அதிகமா பேசிக்க மாட்டாங்க. இப்படி இருந்தாலும் அவங்களுக்கு பேர்ன் அவுட் இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
மூணாவது பார்த்தீங்கன்னா, முக்கியமா நடக்கக்கூடிய சந்தோஷம் கொடுக்கக்கூடிய பார்ட்டிஸ் மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது விஷயம்லாம் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா கைண்டுப்பாங்கங்க. அந்த விஷயத்தெல்லாம் அவங்க வரவே மாட்டாங்க, மூக்கையும் நுழைச்சிக்க மாட்டாங்க. அப்படி இருந்தா கூட பேருக்கு நானும் இருக்கேன்ற மாதிரி இருப்பாங்க. முக்கியமா இதுல எல்லாத்துலயுமே எஸ்கேப் ஆயிடுவாங்க. இப்படி இருந்ததுனாலும் உங்களுக்கு பர்ன்அவுட் சிம்டம்ஸ் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. மத்தவங்களை இரிட்டேட் பண்ணாலும் நீங்க வந்துட்டு இவங்க என்ன என்னை இப்படி இரிட்டேட் பண்றாங்கன்னு நீங்க ஃபீல் பண்ணாலும் ரெண்டுமே உங்களுக்கு பர்ன்அவுட் இருக்கிற சிம்டம்ஸ் தான் காட்டும். நாலாவது அஞ்சு விஷயம் பாத்தீங்கன்னா, அதிகமா உடம்பு நலம் அடிக்கடி பாதிக்கிறது. திடீர்னு தலைவலிக்கிறது, வயிறு வலிக்கிறது, எது செஞ்சும் எனக்கு தலைவலி போய மாட்டுது, என்னன்னு தெரியல, இந்த கை ரொம்ப வலிக்குது அப்படின்னு ஃப்ரீக்வெண்டா நமக்கு ஏதாவது ஒரு வலி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா வலி முக்கியம் இல்லைங்க, நமக்கு பர்ன்அவுட் இருக்குன்னு அர்த்தம். சலிப்புத்தன்மை இருக்கு, நமக்கு மன அழுத்தம் அதிகப்பட்டு போச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸை தான் நம்மளை முழிச்சுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்டம்ஸ். இந்த டைம்லலாம் நம்ம டக்குன்னு வந்துட்டு நம்ம உடம்பு நலத்தை பார்க்கணும். பை எக்ஸசைஸ் செய்யலாம், பேலன்ஸாக ஃபுட்டு சாப்பிடலாம், நல்லபடியாக ஸ்லீப் பண்ணலாம். இந்த மூணு விஷயமே பண்ண முடியல அப்படின்னா டாக்டரை போயிட்டு டக்குன்னு நம்ம பார்க்கலாம். சில டைம்ல பாத்தீங்கன்னா பர்ன் அவுட்டுக்கு லெவல்ஸ் கூட இருக்குங்க. ஆரம்ப ஸ்டேஜ்னு இருக்கு, இல்ல நீங்க ரொம்ப தூரம் வந்துட்டீங்க, ரொம்ப கஷ்டம் உங்களை பழையபடி கொண்டு வர்றது, அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனா நம்ம இன்னைக்கு பார்த்தது எல்லாமே பேசிக் தான். சில பேரு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், சோம்பலா இருக்கு, என்னால செய்ய முடியல அப்படின்னு இருந்தாதான் சலிப்புத்தன்மை இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்க. இதுக்கு ஆப்போசிட்டா கூட இருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அதிகமா யோசிப்பாங்க, அதிகமா ட்ரை பண்ணுவாங்க. கொடுத்த ஒரு சின்ன விஷயத்த ரொம்ப பெரிய விஷயம் செஞ்ச மாதிரி ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சாலும் சரி, இல்ல ஒரு சாதாரண விஷயத்தையே ரொம்ப அவங்கள புஷ் பண்ணிக்கிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலையும் கலெக்ட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி தனியா அவங்க புஷ் பண்ணிக்கிட்டாலும் பர்ன் அவுட்ல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா பர்சனல் கேர் இல்லவே இல்லாம இருக்கும். தலையை சரியா சீவாரதும், ட்ரெஸ்ஸை சரியா அயன் அயன் பண்ணி போடாததும், காலர் நெக் காலர்லாம் கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணாம இருக்கிறதும், இந்த மாதிரி தன்னோட பர்சனல் கேரையை நெக்லெக்ட் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா ஷூருங்க அவங்க பர்ன் அவுட்ல சலிப்புத்தன்மை நோயால பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பா நம்ம அலர்ட் ஆயிடணும். சில டைம்ல ஒர்க் செய்யறாங்க அப்படின்னா ஒர்க்கை தவிர வேற எந்த விஷயத்துக்குமே அவங்க ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டாங்க. வெறும் ஒர்க் ரிலேட்டடா தான் பேசுவாங்க, ஒர்க்கை பத்தி மட்டும் தான் திங்க் பண்ணுவாங்க. ஈவன் அவங்களுக்கு அவங்க வீட்டுல இருக்கிற பப்பீஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண கூட டைம் இல்லாத மாதிரி இருக்கும். இப்படிலாம் இருந்துச்சுனாலும் சலிப்புத்தன்மை நோய் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்னும் நம்ம ஈஸியா எப்படி கெஸ் பண்ணலாம் அப்படின்னா அவங்களோட பிஹேவியரல் சேஞ்சஸ். ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தவங்க திடீர்னு வந்து ட்ரெஸ் சரியா பண்ணாம இருக்கிறதும், இல்ல நல்லா பண்ணாம இருந்தவங்க திடீர்னு ரொம்ப நல்லா டக்குன்னு மாறுறதும் எல்லாமே பர்ன் அவுட்டோட சிம்டம்ஸ் தாங்க. இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பா நம்ம உடனே அலர்ட் ஆயிடணும்.
சில டைம்ல என்னதான் வேலை செஞ்சாலும் டிப்ரெஷன் லெவல்லயே இருந்துப்பாங்க. நான் ஒண்ணுமே செய்யல, எனக்கு வந்து அந்த அளவு தகுதியே இல்லை அப்படின்னு அவங்களே அவங்கள தாழ்த்திப்பாங்க. இல்லாட்டினா எனக்கு ஒரு தகுதியுமே இல்லை, என் கூட யாருமே இல்லை, என் கூட யாருமே பேச மாட்றாங்க, என்னை யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு தனிமைப்படுத்திப்பாங்க. இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சலிப்புத்தன்மை அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தங்க. ரொம்ப சிம்பிள், மூணே மூணு விஷயத்த கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும், நம்ம இதை விட்டு ஈஸியா வெளியில வந்துடலாம். இன்னைக்கு பேசின டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.